மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் வெளியில் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சுக்கவங்க. புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடத்துலையுமே நேர்மையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாரும் மிதுன ராசியா, அட இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நட்புக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட தேவை வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. ஆனால் அந்த தேவை முடிஞ்ச உடனே மறுபடியும் உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு திரும்பவும் ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டு நீங்கள் மறுபடியும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய உள்ளம் படைச்சவங்க தாங்க நீங்கள். எந்த ஒரு விஷயத்துலேயுமே ஏமாளியாக இருக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. எப்போவுமே நீங்கள் இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னே சொல்லலாம். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு நீங்கள் இனிமேல் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வருதுங்க. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய உங்களோட வறுமையும் தீராத கடன் பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சுங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இனி நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளுமே உங்ககிட்ட இருந்து விலகி போகிறத உங்களால் உணரவே முடியுங்க. மிகப்பெரிய அளவில் அந்த கந்தர் அனுமதியால் இருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் உங்கள் வாயால் சொல்லணும். அப்படி சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அந்த முருகனோட வேல் வந்து நின்று நிச்சயமாக காக்குங்க. அந்த வேலுக்கு முன்னால் எந்த விதமான கடுமையான பிரச்சனைகளும் நிச்சயமாக நிலச்சே நிற்காது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. வேலாயுதத்திற்கே அப்பேற்பட்ட சக்தி இருக்கும் பட்சத்தில் அந்த வேலாயுதத்தை ஏந்தி இருக்கக்கூடிய முருகனுக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கும். மிகப்பெரிய அளவில் தாயும் தந்தையுமா முருகன் உங்களை வந்து காத்தருள போகிறாரு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து என்னோட வாழ்க்கையில் நீயே வழி நடத்து முருகா அப்படின்னு நீங்கள் மனமுருகி கேட்க வேணுங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த முருகன் அருளை நிச்சயமாக உங்களுக்கு அள்ளி தரப்போகிறாரு. மிகப்பெரிய அளவில் மிதுனம் வாழ்க்கையில் உயர்ந்தே தீரும். வரக்கூடிய சனி பார்வையிலிருந்து உங்களை அந்த கந்தன் நிச்சயமாக காத்தருள்வார். எந்த விதமான கஷ்டமும் இனி மிதுனத்திற்கு வரவே வராது. நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு பிரார்த்தனையை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களும் உங்களை விட்டுட்டு விலக போகுது அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்பணும். என்னால் இந்த காரியத்தை சாதிக்கவே முடியாது அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக உங்களை தாழ்த்தத்தான் செய்வாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய கனவுகளை உங்கள் மனதில் சுமந்துக்கிட்டு வாழ்க்கையில் எப்பாடு பட்டாவது முன்னேறியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு நீங்கள் தினம் தினம் போராடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கந்தனால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நிச்சயமாக அரசு வேலை உங்களுக்கு வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் எழுதிய தேர்வுகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை மட்டும்தாங்க தரும். நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. எந்த முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சி திருவினையாகும். தயவு செஞ்சு தன்னம்பிக்கையை இழக்காம விடாமுயற்சியோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கான பலன் உங்களை தவிர வேறு யாருக்குமே போகாதுங்க. சொல்லவே மனசுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறதே தாய் தந்தை தாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மிதுனம் தினம் தினம் உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் சொன்னேன், முருகனை உங்களுடைய தாயாகவும் தந்தையாகவும் நீங்கள் எண்ணுனீங்க அப்படின்னா அந்த முருகன் உங்களோட இருப்பதை உங்களால் உணர முடியுங்க. இதை கேட்கவே இந்த நேரத்தில் சில பேரோட கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடுங்க. கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இனி எந்த ஒரு தருணத்திலையும் தோல்வியை சந்திக்கவே சந்திக்காது. அந்த தேவர் குலத்தை காத்த கந்தனுடைய வேல் உங்களுக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் இனி எந்த விதமான அசம்பாவிதமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. சனி பகவானை பார்த்து தயவு செஞ்சு நீங்கள் பயப்படவே வேண்டாம். சனீஸ்வரர் அப்படிங்கிறவர் ஒரு நீதிமான் தான். நீங்கள் என்ன நன்மையை செஞ்சீங்களோ அதற்கான பலனை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு, கொடுத்தே தீருவார். தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செஞ்ச தவறோட பலனை உங்களுக்கு எப்போ தருவார் அப்படின்னா அதை நீங்கள் உணரும் போது அந்த தண்டனையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் சனி பகவானை கண்டு தயவு செஞ்சு நீங்கள் எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் உங்களோட மனசில் நீங்கள் எடுத்துக்காமல் இருங்க. அதுக்கப்புறம் எல்லா விதமான தவறான பாதையிலும் போகாமல் இருந்தாலே போதுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச பாவ விஷயங்களுடைய பலன்கள் உங்களை வந்து சேராமல் நிச்சயமாக அந்த வேல் வந்து உங்களை காத்து ரட்சிக்கும். மிகப்பெரிய வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்து கண்டிப்பாக கிடைச்சே தீருங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்கள் சுயதொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பல நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த முயற்சி மிகப்பெரிய அளவில் திருவினையாக போகுதுங்க. உங்களுடைய குடும்பமே தடையாக இருந்தாங்க இத்தனை நாளாக. அந்த குடும்பம் வந்து இனி உங்களோட பாதையில் எல்லா விதமான தடங்கல்களையும் ஏற்படுத்தாமல் இருப்பாங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்கள் உங்களோட தீராத ஆசைகள் தீரக்கூடிய காலம்தான் இது. ரொம்ப நாளாக ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னு கனவோடு இருக்கீங்க இல்லையா? நிச்சயமாக இந்த 2025 முடிவில் உங்களால் வீட்டை கட்ட முடியுங்க. அதாவது மூவாசை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இவை எல்லாவற்றிற்கும் துறந்தது தாங்க மிதுனம். தனக்குன்னு எந்த விதமான ஒரு நன்மையுமே எதிர்பார்க்காம பிறரோட நன்மைக்காகவே டெய்லியும் தினம்தோறும் வேர்வையும் ரத்தமும் சிந்தி உழைச்சி கொண்டிருக்கக்கூடிய உங்களோட கனவுகள் வந்து பலிக்கக்கூடிய காலம்தாங்க இது. எந்த ஒரு தருணத்திலையும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தையும் இடைவேளை விட்டு இன்னொரு நாள் இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் செஞ்சிட்ருக்க விஷயத்தை தள்ளி போட்டுறாதீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியாத விஷயத்தை செய்ய முடியும். ஆமாம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால் செய்ய முடியாத கடினமான விஷயத்தை தான் நீங்கள் கையில் எடுத்து சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த காரியம் வந்து நிச்சயமாக கை கூடக்கூடிய காலம்தான் இது. நீங்கள் முருகனை நம்பணும், முழு மனசோட நம்பணும். நிச்சயமாக அந்த சுப்பிரமணியன் வந்து உங்கள் கூடவே அனுதினமும் இருந்து உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையுமே அவரோட வேலால் சுட்டெரித்து உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு வாழ்க்கையில் நகர்த்த போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. முருகனோட ஏதோ ஒரு ஆலயத்திற்கு, உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆலயத்துக்குள்ளே போய் இந்த கந்தர் விபூதியை வந்து நீங்கள் சொல்லுங்கள், அனுபூதியை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாய் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிக்கக்கூடிய அந்த தருணத்தில் இருந்து உங்களுக்கு இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் முன்பும் பின்பும் அரணாய் நின்று அந்த முருகன் நிச்சயமாக உங்களை காத்தருள்வார். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் மிதுன ராசிக்காரங்க நம்பிக்கையை மட்டும் கை விற்றவே விற்றாதீங்க. உங்களுடைய பலமே உங்களுடைய நம்பிக்கை தான்.
நீங்கள் இத்தனை நாளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த அளவில் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, தலைகீழாக மாறப்போகுதுன்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமோகம்.